தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி 15 1/10/2024 செவ்வாய்க்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தசி திதி இரவு 10 மணி 36 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் அமாவாசை திதி. நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பகல் 11 மணி 18 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் உத்திரம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் பகல் 11 மணி 18 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் சுபிரம் 56 நாளிகை 17 வினாளிகை. கரணம் பத்திரை 9 நாளிகை 2 வினாளிகை. சகுனி 41 நாளிகை 18 வினாளிகை. அகஸ் 29 நாளிகை 46 வினாளிகை. தியாஜியம் 32 நாளிகை 54 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை சதுர்த்தசி திதி. யோகினி ஆகாயம் பூமி. நேத்திரம் 0 ஜீவன் அரை. கன்னிராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு 2 நாளிகை 43 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 5 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 59 நிமிடங்கள். இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் தனலாபம் சத்ருஜெயம். ரிஷபம் தீயோர்களால் கெடுதல் உண்டு, விலகி இருத்தல் நன்று. அரசாங்க அனுகூல குறைவும் உண்டு. மிதுனம் காரிய வெற்றிக்கு சில தடைகள் ஏற்படக்கூடும். சத்துருக்களால் தொல்லை உண்டு. கடகம் பொருள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உடல்நலக்குறைவுக்கும் வாய்ப்பு உண்டு. சிம்மம் தனலாபம் கூடும், சுகம் கூடும். கன்னி தைரியம் கூடும், காரிய அனுகூலம் உண்டு. துலாம் பொருள் இழப்புக்கான வாய்ப்புகள் உண்டு. உடல்நலக்குறைவுக்கான வாய்ப்பும் உண்டு. விருச்சிகம் உடல்நலக்குறைவு உண்டு, கோபமும் உண்டு. தனுசு அலைச்சல் ஏற்படும். வாழ்க்கை துணைவரால் அனுகூல குறைவு உண்டு. மகரம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கும்பம் எதிரிகளால் தொல்லை உண்டு. உடல் நலக்குறைவுக்கு வாய்ப்பு உண்டு. புத்திரர்களால் அனுகூல குறைவும் உண்டு.
மீனம், தீயோர் சேர்க்கையால் கெடுதல்கள் உண்டு. உடல்நலக்குறைவுக்கான வாய்ப்புகள் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.